அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில அகழ் போர் பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது கூறிய அவதூறு பற்றி பார்க்க போறோம். அன்னை ஆயிஷா அவர்கள் பரிசுத்தமானவர்களாக இருந்தும் கூட நயவஞ்சகர்களின் சதி திட்டத்திலிருந்து தப்பிக்க இயலவில்லை. இறைதூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயாவது பயணம் செல்லும் போது மனைவிமார்களில் ஒருவரை அழைத்து செல்வார்கள். அது யார் என்று தீர்மானிக்கிறதுக்காக சீட்டு குலுக்கி போடுவாங்க. அதுல யாரோட பேர் வருதோ அவங்கள தான் அழைத்து செல்வாங்க. அதே மாதிரி ஒரு போரின் போது சீட்டு குலுக்கி போட்டதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பெயர் வந்தது. எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட்டிக் கொண்டு போருக்கு செல்றாங்க நபிகளார். நபிகளார் தன் கூட்டத்தார் மற்றும் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் போர் முடித்து திரும்பினார்கள். அப்போது சிறிது ஓய்வு எடுப்பதற்காக அனைவருமே அமர்ந்து கொண்டார்கள். அந்த இடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இயற்கை அழைப்பிற்காக செல்றாங்க. திரும்பி வந்து பார்த்தபோது அவங்களுடைய நகை மாலையை காணவில்லை. அந்த மாலையை தேடுவதற்காக திரும்பவும் செல்றாங்க. அந்த மாலையை எடுத்து விட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த இடத்தை விட்டு அனைவருமே சென்று விட்டார்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் ரொம்ப இடை குறைவாக இருப்பதால சிவிகையை தூக்கும் போது தூக்கியவர்களுக்கு அன்னை ஆயிஷா அவர்கள் உள்ளே இல்லை என்பதை அடையாளம் காண முடியல. எனவே அனைவருமே சென்று விட்டார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கேயே அமர்ந்து விட்டார்கள். பின்பு உறங்கியும் விட்டார்கள். பயண பொருட்கள் எதுவும் மறந்து விட்டு சென்றால் அதை திரும்ப எடுத்துட்டு வர்றதுக்காக ஒருவரை நியமித்திருப்பாங்க. எனவே அவ்வாறு நியமித்திருந்த சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கு வராங்க. அன்னை ஆயிஷா அவர்களை பார்த்து அவர்கள் நபிகளாருடைய மனைவிதான் என்று அடையாளம் கண்டு கொண்டார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது அமர்த்தி கொண்டு மதீனாவிற்கு சென்றார்கள். இதை பார்த்த அப்துல்லாஹ் இப்னு உபை மற்றும் சில நயவஞ்சகர்கள் அன்னை ஆயிஷாவை பற்றி அவதூறு கிளப்பி விட்டார்கள். சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இணைத்து தவறாக இட்டு கட்டி பேசினார்கள். இதை அறிந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்வதென்றே புரியல. அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருந்தது. அன்னை ஆயிஷா தவறு செய்ய மாட்டாங்க என்ற நம்பிக்கை நபிகளாருக்கு இருந்தது. இருந்தாலும் நபிகளார் அல்லாஹ்வின் தூதராகவும் இருப்பதால அல்லாஹ்வின் அறிவிப்பிற்காக காத்து கொண்டு இருக்காங்க.
இந்த அவதூறு பற்றிய எதுவுமே அன்னை ஆயிஷா அவர்களுக்கு தெரியாது. ஒரு மாதம் கழித்து குணமாகி வரும்போதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த அவதூறு பற்றியே கேள்விப்படுறாங்க. உடனே தன் தாய் தந்தையிடம் சென்று இதையெல்லாம் கூறி இரவும் பகலுமாக அழுது கொண்டே இருக்காங்க. அவங்க தாய் தந்தையும் இதை பற்றி நினைத்து வேதனை அடைகிறாங்க. இந்த அவதூறு கூறிய நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திக்கவே இல்லை. இறுதியாக நபிகளார் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்தார்கள். ஒருவேளை நீங்க தவறு செய்திருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள், ஒருவேளை செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை அல்லாஹ் சரி செய்வான் என்று சொல்றாங்க. சிறிது நேரத்திலேயே நபிகளார் அன்னை ஆயிஷா அவர்களிடம் வந்து, மகிழ்ச்சியான செய்தி ஆயிஷா, அல்லாஹ் உங்கள் மீது கூறிய அவதூறு பற்றி தெளிவுபடுத்தி விட்டான், நீங்கள் அவதூறிலிருந்து விலகிவிட்டீர்கள் என்று சொல்றாங்க. அன்னை ஆயிஷா அவர்கள் குற்றமற்றவர் என்பது குறித்து அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் நூர் என்னும் சூராவில் பதினொன்று முதல் இருபது வசனங்கள் வரை தெளிவாக அறிவித்துள்ளான். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு கிளப்பிய நயவஞ்சகன் யார்? இரண்டாவது கேள்வி, யாரோடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இணைத்து தவறாக இட்டுக்கட்டி பேசினார்கள்? மூன்றாவது கேள்வி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குற்றமற்றவர் என்பது குறித்து எந்த சூறாவில் அல்லாஹ் தாலா அறிவித்துள்ளான்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.